வணக்கம் அன்பர்களே, மீண்டும் ஒரு சோக செய்தி. ஒரு Software Engineer தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பூனேவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரான 23 வயது பியூஷ் அசோக் என்ற இளைஞர் அலுவலகத்திலேயே தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நெஞ்சுவலி என மீட்டிங்கில் இருந்து வெளியேறிய அவர் 7வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். போலீஸ் விசாரணையில் அசோக் எழுதிய கடிதம் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதில், நான் வாழ்வில் தோற்றுவிட்டேன், என்னை மன்னித்து விடு அப்பா என அசோக் உருக்கமாக எழுதியுள்ளார். தற்கொலைகள் நாளுக்கு நாள் பெருகிக்கொண்டே இருப்பது போல் தோன்றுகின்றன. இன்றைய தலைமுறையினருக்கு வாழ்வில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டு முன்னேறும் சக்தி போதிய அளவிற்கு இல்லையோ என்று எண்ண தோன்றுகிறது. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று சொல்வார்கள். இன்றைய இளைஞர்களின் இதயங்கள் சின்ன சின்ன வலிகள், இடையூறுகள், தடங்களை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் நொறுங்கி போய்க் கொண்டிருக்கின்றன. நன்கு படிக்கிறார்கள், பெரிய பெரிய வேலைகளுக்கெல்லாம் செல்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறார்கள். வாழ்க்கையை தன்னம்பிக்கையுடனும் எதையும் தாங்கிக் கொள்ளும் மன உறுதியுடனும் சமாளித்து கடந்து செல்வதற்கான மனப்பக்குவங்களை இன்று இளைஞர்களுக்கு நாம் சரியாக உருவாக்கவில்லையோ என்று எண்ண வேண்டி இருக்கிறது. இன்றைய மாணவர்கள், இளைஞர்களுக்கு நல்ல ஆளுமை, மன உறுதி மற்றும் நன்னெறி பயிற்சிகளை வழங்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் போல் தெரிகிறது. இல்லை என்றால் பெற்று வளர்த்து ஆளாக்கி பெரும் பாடுபட்டு உருவாக்கி வைத்திருக்கின்ற இளைஞர் சமுதாயம் என்ற நாட்டின் உயரிய செல்வத்தை நாம் அனாவசியமாக இழந்து விடுவோம் போல் உள்ளது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நினைத்து தினமும் பயத்துடன் வாழ வேண்டியதாகிவிடும் போல் உள்ளது. மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தொடர்ந்து மனநல ஆலோசனைகளை வழங்க வேண்டும். அதற்கு மனநல கல்வியும் பயிற்சியும் வழங்குவதற்கான மனநல ஆலோசனை மையங்கள் நிறைய உருவாக வேண்டும். மாணவர்களையும் இளைஞர்களையும் பக்குவமாக கையாள பெற்றோர்களும் பழக வேண்டும். அரசும் அலுவலர்களும் சமூக சேவகர்களும் பொறுப்புள்ள குடிமக்களும் இவை பற்றி நன்கு சிந்தித்து நல்ல திட்டங்களை வகுத்து செயல்படுத்த வேண்டும். சிந்தியுங்கள், செயல்படுங்கள் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.